ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேமரா வாங்கிறதுக்காக மதுரைக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து போகிற ஸ்டார்டிங் டைமே மழை பெய்யுது, போகிற டைம் என்ன ஆகுதுன்னு தெரில, பார்த்துக்கலாம். நம்ம இந்த டைம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போக போகிறோம். பஸ்ஸில் போயிட்டு ட்ரெயினில் போக போகிறோம். கேமரா வாங்கிறதுக்காக மதுரைக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டால் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி போயிட்டு அப்படியே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர ஒரு ஐடியா.
பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க ட்ரெயினில் போகணுன்னு சொல்லிட்டு. ஐ மீன் ட்ரெயினில் வந்து லாங் ட்ரைவ் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. மெரினா பீச்சுக்கு, கிண்டிக்கு அந்த மாதிரி போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பஸ்லேயே நுங்கம்பாக்கம் வந்துட்டோம். நுங்கம்பாக்கம்லேருந்து எக்மோர் போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துட்டோம். நம்ம இப்போ வந்து சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். நம்ம இந்த ட்ரெயினில் தாங்க மதுரைக்கு போக போகிறோம். நேம் பாண்டியன் எக்ஸ்பிரஸ். இப்போ தான் A2வே வந்திருக்குமா? நம்மளோட நம்பர் W10 level 12. நம்ம இப்போ எண்டிங் வரைக்கும் போனோம். எப்பாடியும் A3லாம் வேறு இருக்கா? இது மதுரை ட்ரெயின் தானே, ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் போகலாம். மதுரை தான்ப்பா. என்ன டக்குன்னு இங்கே வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது ஒரு பெரிய சோக கதைங்க. நான் வந்து அதை பின்னாடி சொல்கிறேன், லாஸ்ட்டு வீடியோவில் பாருங்கள். நம்ம எந்த ரைடு போனாலுமே ஒன்று மட்டும் நல்லா புரியுதுங்க, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. இவ்வளோ கூட்டத்தில் நிற்க கூட இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 8 ஹவர்ஸாக நம்ம நின்றுட்டு தான் போனோம், வேறு வழியே கிடையாது. கொஞ்சம் கூட உட்காரதுக்கு இடமே கிடைக்கலங்க. நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் நின்றுட்டு தான் வந்தோம். மதுரையே வந்துடுச்சு. ஃபைனலாக வந்து நம்ம மதுரைக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்த ட்ரெயின் இந்த ட்ரெயினில் தான் வந்தோம் இவ்வளோ நேரம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:13 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் 5:13க்கு ரீச் ஆகிருக்கோம் மதுரை ஜங்ஷனுக்கு. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வர இடம். இங்கே வந்து நிறைய பேர் வந்து வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை பிக்கப் பண்ணிட்டு போனாங்க. எங்களை பிக்கப் பண்ணுறதாங்க யாருமே வரல. ஃப்ரெண்ட்ஸ், மீனாட்சி கோயிலுக்கு போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வர மாதிரி இருந்தால் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில் வந்தீங்கன்னா ஒரு ரைட் வரும் மெயின் ரோட்டில். அந்த மெயின் ரோடு வந்தீங்கன்னா இந்த போர்டு போட்டிருப்பாங்க லெஃப்ட் எடுக்க சொல்லி. அந்த ரோட்டில் லெஃப்ட்டு திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோபுரம் தெரியும். அட அட அட, என்ன வேலை பாருப்பா.
அருமையா கட்டிக்கிறான்பா. கும்பிட்டுக்கடா கைத.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம், நீங்கள் மதுரைக்கு வந்தீங்கன்னா பூஜை படம் பார்க்கலாம். எல்லா தேட்டர்லேயும் ஓடுது.
வெளியில் ஒரு அண்ணா இருந்தார். அந்த அண்ணா கிட்டே கேட்டோம், அண்ணா இப்போ உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஆ போகலாம்ப்பா தம்பி அப்படின்னு சொன்னார். இந்த கோவிலை சுற்றி 4 கோபுரம் இருக்குது. அந்த 4 கோபுரம்லேயும் என்ட்ரி இருக்குது. நம்ம 4 கோபுரத்துள்ளேயும் போகலாம். ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத் அந்த மாதிரி வந்து கோபுரத்தை பிரிச்சிருக்காங்க. அது வெள்ளை கலர் சாரி கட்டுன்னு போகிறாங்களா அந்த அக்கா, நான் ஃபஸ்ட்டு தாங்க பார்த்தேன், போனாங்க. திருப்பி இன்னொரு வாட்டி போகிறாங்களா, நான் தான் கேட்டேன், என்னக்கா எந்த கோபுரத்தில் உள்ள போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா நான் டெய்லியும் ஆஸ் யூஸ்வலாக இங்கே வாக்கிங் போவேன் அப்படின்னு சொன்னாங்க. டைம் 6 o'clock ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து வாக்கிங் வராங்க இந்த டைமில். கேட் ஓப்பனிங் டைம் பார்த்துக்கோங்க, மார்னிங் 4:30 to 12, evening 4 to 9. East கோபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆர்ச் இருக்குது. இதான் வந்து மெயின் என்ட்ரின்னு சொன்னாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். வெளில வந்த உடனே பாருங்கள், நாங்கள் வெளியில் வந்த உடனே ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது பார்த்தீங்கன்னா ஜிகிர்தண்டா தான். மதுரை ஸ்பெஷல், ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதும் நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம். பஸ் ஸ்டாண்டில் வந்து டேரக்ட் பஸ் கோயம்பேடு இருந்தது. நாங்கள் வந்து ரிட்டன் வந்துட்டோம். இந்த பஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட்டில் தெரியுதுல்ல. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் திருச்சியில் வந்து டின்னருக்காக நிப்பாட்டினாங்க. நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மற்றதெல்லாம் நான் வீட்டுக்கு போய்ட்டு நான் விளாக் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இருக்கும். வந்தோடனே பேக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு, நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் வந்து 3 o'clock கிளம்புனோம். இப்போ வந்து 12:30 ஆகுது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 9 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். ஃபோனில் வந்து டைம் காட்ட முடியல, ஏன்னா ஃபோன் அங்கே இருக்கு. அதனால தான் உங்களுக்காக நான் கடிகாரத்தை கையோடு எடுத்துன்னு வந்துட்டேன். 12:30 ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கேமராலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். கேமராவோட ரேட்டு, அதோட குவாலிட்டி, அதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் என்ன மாதிரி யாருமே போயிருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தெரிஞ்சு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு வேறு லெவலில் இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். ஆக்சுவலாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் வந்து போகும்போதும் ரிட்டர்னும் ரெண்டும் சேர்த்து புக் பண்ணிட்டோம். எங்கள் அக்கா தான் புக் பண்ணாங்க. அது வந்து அங்கே போயிட்டு நான் ஏலேருந்து இசட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நினச்சி போயிட்டு தேடணும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா WL10, WL11, WL12 3 ticket book பண்ணோம். நாங்கள் போயிட்டு நாங்கள் ஏலேருந்து ஃபுல்லாக தேட்டோம். அங்கே A1 இருக்குன்றாங்க, A2 இருக்குன்றாங்க, A3 இருக்குன்றாங்க, எல்லாம் இருக்குன்றாங்க. ஆனால் ஃபுல்லாக வந்துட்டோம். ஆனால் WL மட்டும் எங்கேயுமே இல்லை.
கடல்லே இல்லையா?
டேய்,
அதுக்கப்புறம் ஒரு டீ கடையில் போய் கேட்டோம். அந்த அண்ணா என்ன சொன்னார்னா, தம்பி WLனா வெயிட்டிங் லிஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு.
என்னத்த
சொன்னோடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திருப்பியும் நார்மல் டிக்கெட் தான் எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் மாமா போயிட்டு நார்மல் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தார். நார்மல் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்த உடனே அங்கே போயிட்டு பார்த்தா செம்ம கூட்டம், நிற்கிறதுக்கு கூட இடமே இல்லை. அந்த இடத்துல போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எப்படியா நின்று தான் போனோம். அங்கே வந்து எங்கேயுமே உட்காரத்துக்கும் இடம் கிடைக்கல, ரெஸ்ட் ரூம் கூட போக முடியல, எதுக்குமே இடமே இல்லை. அங்கே ஏறினவங்க அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக மதுரையெல்லாம் போய் இறங்கணும். கோயிலுக்கு போயிட்டோம் ஸ்ட்ரெயிட்டாக. கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து என்னாச்சுன்னா, நம்ம மொபைல் ஃபோன் அலோட் கிடையாது ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி மொபைல் ஃபோன் அலோட் இல்லைன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. மொபைல் ஃபோன் வந்து வெளியிலேயே லாக்கர் இருக்குது, அங்கே வச்சுக்கலாம். 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அப்புறம் பேகுக்கும் ஸ்லிப்பருக்கும் சேர்த்து 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க, அங்கேயே வச்சுட்டாங்க அதுவும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து 6 o'clock உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு நாங்கள் ஆடி மாதம் ஃபஸ்ட் நாள் போனதுனால ரொம்ப கூட்டமாக இருந்தது. ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 10 மணி தான் வந்தோம் வெளியிலேயே. வெளில வந்துட்டு போயிட்டு ஒரு கடையில் ஜிகர்தண்டா சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அப்படியே கேமரா வாங்கிட்டு, கேமரா வாங்குறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி ரொம்ப நேரம், ஒரு 1.5 மணி நேரம் தான் கடையிலே தான் இருந்தோம். அது உங்களுக்கு வந்து நான் தனியாக விளாக் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டேரெக்டாக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கோயம்பேடுக்கு வந்து டைரக்ட் பஸ் இருக்குது. சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 680. ஏசி பஸ் வந்து 680, நார்மல் பஸ் வந்து 480 கேட்டாங்க. நாங்கள் வந்து ஏசி பஸ்ஸில் வந்ததுனால 680 கொடுத்து வந்தோம். பஸ் வந்து நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, நல்லா தான் இருந்தது பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் எடுத்த வீடியோலாம் உங்களுக்கு தான் ஷார்ட்ஸில் போடுறேன் நான். அதுக்கப்புறம் அங்கேருந்து டேரெக்டாக கோயம்பேடு போயிட்டோம். கோயம்பேடுலேருந்து ஆட்டோ புக் பண்ணி இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் கேமரா வந்து வாங்கினது எல்லாமே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ளூப்பர்ஸ் வந்து கன்ஃபார்ம் உங்களுக்கு போடுறேன், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Bye bye. அதனால தான் நல்லா பார்த்துக்கோங்க. வந்து நம்ம வந்து 3 மணிக்கு கிளம்புவோம். டைம் வந்து 12:20 ஆகுது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நல்லா
பைத்தியம், 12:20 ஆகுது டைமு.
அங்கேருந்து டேரெக்டாக வந்து கோயம்பேடுக்கே பஸ் இருந்தது. சும்மா வீடியோ எடுக்கும்போது தான் லுக்கு லுக்கு லுக்குன்னு
ஓகேடா.
ஸ்ட்ரைட்டாக கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடு வந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சி.